ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியாவில் நடந்த அஞ்சு முக்கியமான சம்பவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தில் மறக்க முடியாத துயரமான சம்பவங்களும் இருக்குது, இந்தியாவே பெருமைப்படக்கூடிய சம்பவங்களும் இருக்குது. திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவோட பிரதமராக ஜூன் மாதத்தில் பதவியேற்றார். அடுத்தது இந்தியாவையே புரட்டி போட்ட மேற்கு வங்காளத்தில் நடந்த மருத்துவ மாணவியோட பாலியல் வன்கொடுமை, இது ரொம்ப துயரமான விஷயந்தான். அடுத்தது அதை விட கொடுமையான விஷயம் வயநாடு நிலச்சரிவு, இது ஆகஸ்ட் மாதத்தில் நடந்தது. இந்த துயர சம்பவம் கிட்டத்தட்ட இந்தியாவுக்கே ஒரு தேசிய பேரிடர் தான். அடுத்தது இந்தியா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வென்றது, இது ஜூன் மாதத்தில் நடந்தது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு தான். கிரிக்கெட்டில் மட்டும் இந்தியா உலகக்கோப்பையை வெல்லலை, செஸ்லேயும் வென்று இருக்கு. இந்த பெருமை எல்லாமே குகேஷ் அவர்களை தான் போய் சேரும். இந்தியாவுக்கே பெருமை தேடி கொடுத்துருக்காரு. இந்த அஞ்சு ட்ரெண்டிங் டாபிக் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களை ரொம்ப பாதித்த செய்தி அது?